ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டெங்கு காய்ச்சல் அறிகுறிகள் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எப்படி இருக்கும். அதிகமான காய்ச்சல், தொடர்ந்து தலைவலி, வாந்தி, உடல் சோர்வு, கண்ணை அசைக்கும் போது வலி, கை கால் மூட்டு எல்லாமே கடுமையான வலியாக இருக்கும், கீழ் முதுகில் வலிக்கும், முகத்தில் தடிப்பு அங்கங்கே ரெட் கலரில் மாறும், காய்ச்சல் சரியானது மாதிரி இருக்கும், திருப்பி திருப்பி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஹாஸ்பிட்டல் போய் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி பிளட் செக் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஒருவேளை இந்த அறிகுறி இருந்தும் நீங்கள் கவனிக்காமல் விட்டுட்டிங்கன்னா வேறு symptoms நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அந்த அறிகுறிகள் என்னென்னா, மூக்கு வழியாக ரத்தம் வரும், பல் ஈறுகளில் ரத்தம் வரும், அடிக்கடி வாந்தி வரும், நிற்காம வாந்தியாக இருக்கும், உடல் சோர்வாக இருக்கும், மோஷன் நம்ம போகிற மலம் இருக்கு இல்லையா, மலம் வந்து பிளாக் கலரில் இருக்கும், யூரினில் ரெட் கலரில் பிளட் வரலாம், இல்லை எல்லோ கலர் ரொம்ப ஓவர் எல்லோவாக இருக்கலாம், நம்ம அக்குள் பகுதிகளில் அரிப்பு ஏற்படலாம். இந்த அறிகுறியில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு இருந்தாலும் உடனே டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணுறது நல்லது. இந்த வீடியோ எதுக்கு போட்டேன்னா, ஸ்கூல் பசங்களுக்கும் அதிகமாக பரவுது. மெயினாக பார்த்தீங்கன்னா டென்த்து லெவன்த்து டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பரவுது, பாய்ஸ்க்கு முக்கியமாக பரவுது. பேரண்ட்ஸ் இதை கவனிக்கணும். இந்த மாதிரி அடிக்கடி தகவல் தெரிஞ்சுக்கணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி முடியாமல் இருந்தால் அதுக்கு என்ன ஜூஸ் கொடுக்கணுங்கிறத நான் வீடியோ கொடுத்துருக்கேன்.